வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, கதம்பக்காய் போட்டு சிம்பிளாக ஒரு கூட்டு பண்ண போகிறோம். இது வந்து க கலந்த சாதம், தொகையல், ரசம் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். இதில் வேணுங்கிறவா வெங்காயம் போட்டுக்கலாம், வேண்டாங்கிறவா விட்டுடலாம், ஆப்ஷன். நான் வந்து பயத்தம்பருப்பு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்து, நீங்கள் எதில் எடுத்துக்கிறதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அரைக்குறையாக வேக வச்சு ஊற வச்சுட்டு, நல்லா களைஞ்சி ஊற வச்சுட்டு இந்தமாரி அரைக்குறையாக அரை பதத்துக்கு வேக வச்சு வச்சுட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் வந்து எல்லா காயும் போட்டுக்கிறேன். எல்லா என்னென்ன காய் இருக்கோ ஒரு ஏழு எட்டு காய்கறிகள், ஒரு தக்காளி, இதுமாரி எல்லா காய்கறியும் நல்லா அலம்பி நறுக்கி இதுவும் கூட நான் போட்டுக்கிறேன். இது வந்து அதுக்கப்புறம் தோசைக்கும் தொட்டுக்கலாம், பூரி சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இட்லிக்கு, தோசைக்கு, சாதம், எனி டிஃபன் வெரைட்டிஸ் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். அப்புறம் இதுவும் கூட வந்து இந்த சுண்டல் வெரைட்டிஸ் தான். இப்போ இந்த பொங்கல் முடிஞ்சு வர சமயத்தில் இப்போ இதெல்லாம் வரும். பச்சை மொச்சை, பச்சை துவரை, பச்சை பட்டாணி, இது பாருங்கோ. இந்தமாரி இதில் எல்லாம் இந்த மூணு சுண்டல் வெரைட்டிஸையும் நான் கலந்து வச்சுன்னு இருக்கேன். துவரை, மொச்சை, பச்சை பட்டாணி. இதை நல்லா தண்ணியில் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா அலம்பி வடிகட்டி வச்சுட்டுருக்கேன். இப்போ அதை போடுறேன் நான். இதெல்லாம் போடும்போது இந்த கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். இது எல்லாம் அளவு கிடையாது, எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் நல்லா அலம்பிட்டு போடுங்கோ, ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து சுத்தம். இப்போ இதுக்கு நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போடுறோம். அப்புறம் இதுக்கு தேவையான இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு. இது ஃபுல்லாகவே இப்போ நார் சத்து உள்ள காய்கறி ஃபைபருங்கிறதுனால இதுக்கு கொஞ்சமாக ஜலம் விட்டுண்டா போதும் வேகிறதுக்கு. இப்போ வந்து நான் இப்போ போட்டுருக்கேன் இல்லையா பயத்தம்பருப்பு, இந்தமாரி பயத்தம்பருப்பை தனியாகவும் வேக விடலாம், காய்கறிகள் போடும்போதும் வேக விடலாம், ஓப்பன் வெசல்ஸ்லேயும் விடலாம், மூடி போட்டு வேக விடலாம். நம்மளுக்கு சீக்கிரமாக ஆகணும்னா குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம், ஓப்பன் வெசல்லையும் வேக விடலாம். இப்போ தேவையான ஜலத்தை விட்டுட்டோம். அப்புறம் இந்த அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் குக்கிங் ஆயில் விடுறேன், கடலெண்ணெய். இப்போ இது வந்து நல்லா மூடி போட்டு நல்லா வேக விடணும். இப்போ வந்து என்னன்னு கேட்டால் துவரம்பருப்பு கூட இதுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பயத்தம்பருப்பு தான் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, துவரம்பருப்பும் போட்டுக்கலாம். இது சிம்பிள் ஆனால் டேஸ்டியான கூட்டு. இப்போ இது வச்சாச்சு. நம்ம உங்கள் உங்கள் குக்கர் வந்து அடி கனம் இல்லை அப்படின்னா சிம்மில் வச்சு வேக விடுங்கோ, தீயாமல் இருக்கும். நல்லா ட்ரிப் ட்ரிபிள் வை குக்கராக இருந்ததுன்னா அடி கனமாக இருக்கும். இல்லை உருளியில் வச்சோம்னா நல்லா கனமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து நல்லா சிம் இல்லாமல் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயோ நல்லா பெருசாகவோ வச்சு ஹையில் வச்சோ வேக விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ரெண்டு விசில் வரட்டும். பார்க்கலாம்.
இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையானதை வறுத்து அரைச்சி விடலாம். வறுக்க வறுக்க வேண்டாம், பச்சையாகவே வச்சு அரைச்சின்னு விடலாம். நான் இதில் எந்த பொடியும் போடலை. ஒரு பச்சை மிளகாய், ஒரு வத்த மிளகாய், ஒரு அரை மூடி தேங்காய், அதுக்கப்புறம் ஜீரகம், ஜீரகத்தையும் பச்சையாக தான் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து இது ட்ரை ரோஸ்ட் பண்ணி கடலை பருப்பு உளுத்தம் பருப்புலாம் வச்சுட்டுருக்கேன். அதனால் அதுலேருந்து ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுங்கிறவ நீங்களும் இதேமாரி போட்டுக்கலாம். பருப்பு இல்லாமையும் அரைக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ட்ரை ட்ரையாக அப்படியே வந்து ஜலத்தை விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சி விழுது அரைச்சி இருந்ததுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து நம்மளுடைய கூட்டு வெந்துட்டா என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்மளோட கூட்டு வச்சோம் இல்லையா, வெந்துட்டான்னு பார்ப்போம். ஆவி அடங்கிட்டு பார்ப்போம். இப்போது எல்லாம் இந்த மாரி எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாம் வந்துருக்கு. இப்போ தெரியல எல்லாம். இப்போது இதில் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறோம். இது வந்து ஆப்ஷன். அப்புறம் வந்து நம்ம வறுக்கும்போது பெருங்காயம் எல்லாம் வைக்கல அரைக்கும் போதெல்லாம், அதனால இப்போ பெருங்காய ஜலம் விட்டுக்கிறோம். அப்புறம் இந்த மாரி நம்ம அரைச்சாச்சு, விழுது நம்ம அரைச்சிட்டோம். இப்போ இந்த அரைச்ச விழுதை இதில் விடுறோம். இப்போது இதை நல்லா வழித்து விட்டுக்கணும். இதை மிக்சி ஜாரில் இவ்வளவு இருக்குது இல்லையா, இதை வேஸ்ட் பண்ணாமல் வழித்து விட்டுக்கணும். இந்த மிக்சி ஜாரை நல்லா அலம்பி அலம்பி விட்டுக்கணும். இந்த மாரி நல்லா குலுக்கிட்டு இப்படி குலுக்கிட்டு அப்போ தான் ஒட்டை திரட்டின்னு வந்துடும். திரட்டி வந்தோடனே இந்தமாரி அலம்பி விட்டுணுடணும். விட்டுன்ட்டு இப்படி ஒரு கலரு, இது ஒரு கலரு கலரிட்டு அடுப்பை பற்ற வச்சு லைட்டாக ஒரு கொதி விடணும். இப்போ இதில் வந்து இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரத்துக்காக இப்படியேவும் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். ஆப்ஷன் வந்து அரிசி மாவு கரைச்சி விடலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி விடலாம், இல்லை அப்படின்னா கடலை மாவு கரைச்சி விடலாம். எதுவுமே இல்லைன்னா பக்கத்தில் இட்லி மாவு தோசை மாவு இருந்தால் கூட அதை கூட கரைச்சி விடலாம். நான் வந்து அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இதிலையே போட்டுக்கிறேன். இதிலையே போட்டுண்டு நான் கரைச்சி விட்டுடுறேன். இருந்துட்டு நீங்கள் இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அந்த தாளிப்பு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து கொட்டி இறக்கலாம். நீங்கள் பெருங்காய ஜலம் இந்த ஸ்டேஜில் விடலைன்னு வைங்கோளேன், இந்த தாளிப்பில் பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம். இது வந்து எல்லாத்துக்கும் இந்த சைட் டிஷ் வந்து சூட்டபுளாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம இதில் வந்து நல்லா நிறைய ப துவரை, அப்புறம் பச்சையாக துவரை, பச்சை பட்டாணி, பச்சை மொச்சை இதெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் இல்லை இப்போ பொங்கல் சீசன்னால இதெல்லாம் கிடச்சிருக்கு போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் கிடைக்கல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து காய வச்ச பட்டாணிலாம் கடையில் விற்கிறது இல்லையா, காஞ்ச மொச்சை, பட்டாணி, துவரை, அதுக்கப்புறம் வந்து காராமணி, டபுள் பீன்ஸு, இந்த மாதிரி எது வேணாலும் நைட்டே கொண்ட கடலை, கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, இது மாதிரி எது வேணாலும் நம்ம நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து காத்தாலே நல்லா வடிச்சுட்டு ரெண்டு உப்பு மஞ்சள் பொடி, அது கூட ரெண்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் நல்லா வேக விட்டு இதோட கொட்டி பண்ணிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கிறது, கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் இதுக்கு தாளித்து கொட்டணும். தாளிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு தாளிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டுங்கோ, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை இந்த மாதிரி போட்டுடணும். போட்டுடணும். இந்த மாதிரி போட்டுக்கும்போது கருவேப்பிலை வாசனை வந்து நல்லா கம்ம கம்மன்னு வரும். இந்தமாரி நல்லா அடுப்பை பெருசாக வச்சோம்னா வரும். இதில் எந்த காய்கறி வேணாலும், நூல்கோல் வேணாலும் போடலாம், நூல்கோல் போடலாம், முருங்கைக்காய் போடலாம். முருங்கைக்காய் போட்டது கீரை தண்டு இருந்ததுன்னா அது போடலாம். சிவப்பு கீரை, முளைக்கீரை, அப்புறம் அந்தமாரி முளைக்கீரை தண்டு இருந்ததுன்னா அந்த தண்டையும் போடலாம். ஆனால் குண்டு குண்டாக ஆனால் நறுக்கி நார் எடுத்துட்டு அண்ணா எல்லாத்த விட்டு அலம்பி ஊற வச்சு அலம்பி மண் போக அலம்பிட்டு போடலாம். இறக்கி வச்சுட்டு இதில் கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி நல்லா மண் போக அலசி கொத்தமல்லியை போட்டுட்டு தாளித்து கொட்டிடலாம். நான் வந்து பொடியாக நறுக்கின்னு இருக்கேன். சில பேர் இந்தமாரி பொடியாக நறுக்க வேண்டாம், குண்டு குண்டாக வேணும்னு நினைக்கிறவா குண்டு குண்டாகவும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நல்லா இந்தமாரி கலந்த சாதம், ரசம் சாதம், அதுக்கப்புறம் வந்து தொகையல் சாதம், இந்தமாரி ஐட்டங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து சுற்றியும் கொதி வந்துட்டு நடுக்கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய கூட்டு நல்லா கொதிச்சு விட்டு போதும். இந்த ஸ்டேஜில் இருந்த போதும். இதை இறக்கி வச்சிட்டோம்னா நல்லா கெட்டி ஆகிடும். இந்த அளவுக்கு தாத்தியாக இருக்கும்போதே இறக்கிடணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுக்கலாம்.
கரண்டி வச்சுட்டேன். இதுலேயே மிளகு வச்சு வறுத்து போடுறவா மிளகு வறுத்து போடலாம், வறுத்து அரைச்சி விடலாம். வந்து இதுலேயே அசடு அப்படின்ட்டு ஒரு கூட்டு ஒன்று பண்ணுவாள். அது என்னென்னா, நம்ம இப்போ வேக வைக்கும்போதே புளிஜலத்தை விட்டு வேக வச்சுட்டு எல்லாம் இதே சேம் மெத்தடு தான். புளிஜலம் விட்டு வேக விடணும். இறக்கி வைக்கும்போது தயிர் விட்டு விடுவாள். ஸோ தயிர் டேஸ்ட்டும் இருக்கும், புளி டேஸ்ட்டும் இருக்கும், ரெண்டு டேஸ்ட்டும் இருக்கும். அதுமாரி ஒரு அசடு அப்படின்ற ஒரு கூட்டு ஒன்று பண்ணுவாள். இப்போது நான் கடலை பருப்பு போட்டுன்ட்டேன். ரெண்டு உளிச்ச உடச்ச உளுத்தம் பருப்பு போட்டுருக்கேன். கருவேப்பிலை கொதிக்கும் போதே போட்டதுனால இந்த இதெல்லாம் இறங்கிடும். இந்த ஸ்டேஜ்லேயும் போடலாம், அந்த ஸ்டேஜ்லேயும் போடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுமாரி அசடுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு பண்ணுவாள். அது வந்து அது பிடி சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அது தயிர் டேஸ்ட்டும் இருக்கும், தயிர் மோர் இந்த ரெண்டு டேஸ்ட்டும் இருக்கும், இல்லைன்னா புளி டேஸ்ட்டும் இருக்கும். அதுமாரி அது ஒரு கூட்டு இருக்குது, அதுமாரி பண்ணுவாள். இப்போ இதுக்கு நான் வந்து கடுகு தாளிக்கிறேன். ரெண்டு ஜீரகத்தை போட்டுக்கிறேன். மிளகா வத்தல் மாரி நறுக்கி கட் பண்ணி வச்சுட்டதுனால நான் அதையும் போட்டுக்கிறேன். இந்தமாரி இந்தமாரி வெடித்து செதறி வராமல் இருக்கிறதுக்காக அப்படி அடுப்பை சின்னதாக வச்சுட்டு இப்படி நம்ம வந்து கரண்டியை போய்ட்டு மூடிட்டோம்னா இதுவே வந்து நல்லா செவந்து வெடிச்சிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கிட்டு இந்த கூட்டை எடுத்து வச்சுருந்து இதில் வந்து நான் தாளித்து கொட்டிட்டேன். இந்தமாரி தாளித்து கொட்டியாச்சு. இந்தமாரி இப்படி கலந்து விட்டுக்கணும். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.